Oman நாட்டின் தலைநகராகவும் உலகின் மிக அழகிய நகரங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது மஸ்கட். கடலோர நகரமான மஸ்கட் அழகான கடற்கரைகளும் பிரமிக்க வைக்கும் வரலாற்றுச் சின்னங்களும் கொண்ட நகராக இருக்கிறது. மஸ்கட்டில் உள்ள சுல்தான் கபூஸ் கிராண்ட் மசூதி ஓமானின் பிரம்மாண்டமான வழிபாட்டுத் தலமாக இருக்கிறது. 3 லட்சம் இந்திய மணற்கற்களைக் கொண்டு 6 ஆண்டுகள் மற்றும் 4 மாதங்கள் கடின உழைப்புக்குப் பின் இந்த மசூதி உருவாகி இருக்கிறது. ஒரே நேரத்தில் 25,000 பேர் தொழுகை நடத்தும் வசதி கொண்ட இந்த மசூதி உலக அளவில் இரண்டாவது பெரிய தரை விரிப்பை கொண்டதாக இருக்கிறது. இதனை 600 ஈரானிய பெண்கள் சேர்ந்து 4 ஆண்டுகளில் செய்ததாக சொல்லப்படுகிறது. சுல்தான் வசிக்கும் அரண்மனை மஸ்கட் நகரில்தான் இருக்கிறது. அரண்மனைக்குள் சென்று பார்ப்பதற்கு அனுமதி இல்லை என்பதால் சற்று தொலைவில் இருந்து பார்த்து ரசிக்கின்றனர் சுற்றுலா பயணிகள். அல் ஜலாலி மற்றும் அல் மிரானி என்று அழைக்கப்படும் 2 கோட்டைகள் மஸ்கட் நகரில் காண கிடைக்கின்றன. இவை தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டு ஓமானின் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் கருவூலங்களாக வீற்றிருக்கின்றன. ஓமானின் பழமையான நகரங்களில் ஒன்றான நிஸ்வா நகரம் அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் கல்வி, மதம், கலை, வர்த்தகம் என பல துறைகளின் மையமாக விளங்கிய இந்த நகரம் இஸ்லாமியத்தின் முத்து என அழைக்கப்படுகிறது. பிரமிக்க வைக்கும் கட்டுமான கலை வடிவமான நிஸ்வா கோட்டை இங்கு காண வேண்டிய இடங்களின் பட்டியலில் முதன்மையானதாக இருக்கிறது. வாழைத் தோட்டங்களும் பேரீச்சை மரங்களும் சூழ்ந்த இந்த நகரம் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் இடமாக இருக்கிறது.
Oman நாட்டின் தனித்துவமான பகுதியாக இருக்கிறது சலாலே. எழில் கொஞ்சும் கடற்கரைகளும் பசுமை போர்த்திய மலைப்பகுதிகளும் சலாலேவை முக்கிய சுற்றுலா தலங்களின் பட்டியலில் இடம் பிடிக்க வைத்திருக்கின்றன. வடக்கு ஓமானின் மலை உச்சியில் 100க்கும் மேற்பட்ட பழங்கால கல்லறைகள் அமைந்திருக்கின்றன. தேன் கூடுகளைப் போன்ற வடிவத்திலிருக்கும் இந்த கல்லறைகள் கிமு 3000 முதல் கிமு 2000 ஆண்டு வரையிலான காலகட்டத்தைச் சேர்ந்தவை என கண்டறியப்பட்டுள்ளது. வரலாற்று காலத்திற்கு முந்தைய கல்லறை பகுதியான இதனை 1988ஆம் ஆண்டு உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது யுனெஸ்கோ. நாம் கதைகளில் படித்த சிந்துபாத் கதாபாத்திரத்திற்கும் ஓமான் நாட்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஓமானில் உள்ள சோஹார் என்னும் நகரம்தான் சிந்துபாத் பிறந்த நகரம் என்று சொல்லப்படுகிறது. கற்பனை வளம் மிக்க சிந்துபாத் கதைகளுக்கும் கண்ணை கவரும் அழகிய கடற்கரைகளுக்கும் புகழ்பெற்றதாக இருக்கிறது சோஹார் நகரம். இயற்கை அழகு சூழ்ந்த மலைப்பகுதியும் ரம்யமான நீர்வீழ்ச்சிகளும் கொண்ட வாடி தர்பாத் ஓமானின் மற்றொரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருக்கிறது. ஓமானின் வர்த்தக மையமாக இருக்கும் முட்ரா நகரம் கடற்கரை முதல் அருங்காட்சியகம் வரை சுற்றுலா பயணிகளுக்கு விருந்தளிக்கும் பல இடங்களை கொண்டிருக்கிறது. இங்குள்ள முட்ரா சூக் என்னும் இடம் ஷாப்பிங்கை விரும்புவோரின் சொர்க்கபுரியாக இருக்கிறது. உலகின் மிக பழமையான மனித வாழ்விடமான ஓமானில் பாரம்பரியமான பல உணவு வகைகள் பிரபலமாக இருக்கின்றன. மஜ்பூஸ் என்னும் உணவு வகை திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற விழாக்களில் செய்யப்படும் சிறப்பு உணவாக இருக்கிறது. கோழி இறைச்சி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஏலக்காய் ஆகியவற்றுடன் மேலும் பல பொருட்களை சேர்த்து செய்யப்படும் இந்த உணவு வகை பிரியாணியைப் போல தோற்றமளிக்கிறது. ஈத் போன்ற பெரு விழாக்களின் போது ஓமானில் செய்யப்படும் சிறப்பு உணவு வகை ஷுவா என்று அழைக்கப்படுகிறது. பண்டிகை காலங்களில் முதல் நாள் இதனை சமைத்து மறுநாளில் உண்கின்றனர் ஓமான் நாட்டு மக்கள். பெரும்பாலும் ஆட்டு இறைச்சி அல்லது ஒட்டக இறைச்சி கொண்டு செய்யப்படுகிறது ஷுவா.
கோழி, ஆடு அல்லது மாட்டு இறைச்சி கொண்டு செய்யப்படும் மற்றொரு பிரபலமான உணவு வகை மிஷாக் என்று அழைக்கப்படுகிறது. இதில் கிரில் செய்யப்பட்ட இறைச்சி புளி சட்டினியுடன் சேர்த்து பரிமாறப்படுகிறது. தனியாகவோ அல்லது பிரெட்டுடனோ சேர்த்து இதனை உண்கின்றனர் ஓமான் நாட்டு மக்கள். வரலாறு, கலாச்சாரம் என பல வகைகளிலும் உலகின் பழமையான நிலப்பரப்பாக இருக்கும் ஓமான் சுற்றுலா பயணிகளுக்கு சுவாரஸ்யமான அனுபவத்தை தரும் நாடு என்றால் அது மிகையல்ல.